நீங்கள் எப்போவாது நைட் நேரம் காடுகள் அடர்ந்து இருக்கிற மாதிரியே ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கிற இடத்துல தனியாக வண்டியில் போயிருக்கீங்களா? அப்படி நீங்கள் பைக்கில் போயிட்டுருக்கும்போது அந்த இருள் நிறைஞ்ச இடத்துல இடையிலிருந்து உங்களை யாரோ பேர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி உங்களுக்கு கேட்டிருக்கா? அப்படி உங்களுக்கு கேட்டிருந்ததுன்னா, அந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான்.
Welcome to urban legend story. நம்ம கதையில் கவியும் விஜயும் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா திக் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க காலேஜில் ஒன்றா படிச்சுட்டு இருக்கும்போது எக்ஸாம் நடக்குது. எக்ஸாம் நடந்து முடிஞ்சதும் செமஸ்டர் லீவ் விட்றாங்க. அந்த செமஸ்டர் லீவில் ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்படி அவங்க பிளான் பண்ணுற இடம் தான் பொள்ளாச்சி அருகாமையில் இருக்க டாப்ஸ்லிப் ஃபாரஸ்ட். அப்படி அவங்க பிளான் பண்ணபடி அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே நுழைய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நுழைய ஆரம்பிக்கும்போது அங்கே ஒரு ஃபாரஸ்ட் டவரில் ஃபாரஸ்ட் கார்டை பார்க்குறாங்க. அந்த ஃபாரஸ்ட் கார்டு சொல்கிறாரு, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே அந்த காட்டுக்குள்ளே இருக்காதிங்க, திரும்பி வந்துடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி நீங்கள் திரும்பி வரலைன்னா ஷேடோ கோஸ்ட் வந்துருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது விஜய் என்ன சொல்கிறாருன்னா, என்னது கோஸ்டா? கோஸ்ட்டை பார்த்து எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லைன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியலை, இந்த நாள் அவங்களுக்கும் ஒரு மறக்க முடியாத நாளாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு. அப்படி அவங்க காட்டுக்குள்ளே உள்ள நுழைய ஆரம்பிக்கிறாங்க. நல்லா சுற்றி பார்த்துட்ருக்குறாங்க. அப்படி சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது சாயந்தரம் 5 மணியும் ஆகுது. இருள் சூழவும் ஆரம்பிக்குது. பனியும் அவங்கள சூழ ஆரம்பிக்குது. காடே ஒரு மயான அமைதியாக காட்சி அளிக்குது. இதில் விஜயை வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான், கவி பின்னாடி உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கான். ஒரு வழியாக அவங்க போயிட்டுருக்கும் பொழுது திடீர்னு அந்த ரோட்டுக்கு நடுவில் பாறைகள் வந்து விழ ஆரம்பிக்குது. உடனே கவி வண்டியை நிறுத்திட்டு பார்க்குறான். அங்கே ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்குறான். ஆனால் அங்கே இடத்துல எந்த விலங்குகளும் இல்லை, காற்றும் அந்த அளவுக்கு அடிக்கலை. அப்புறம் எப்படி இந்த கல்லுகள்லாம் வந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்குறான். ரெண்டு பேரும் வண்டியை நிறுத்திட்டு பார்க்கும்போது அங்கே காட்டுக்குள்ளே அந்த மரங்களுக்கு நடுவில் இருந்து யாரோ ஒருத்தர் அங்கே நடந்து வர்ற மாதிரி அவங்களுக்கு சவுண்டு கேட்குது. அப்போது விஜய் கேட்குறான், டேய் கவி, ஏதாவது உனக்கு காலடி சவுண்டு கேட்குதான்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு கவி சொல்கிறான், இல்லைடா, அது ஏதாவது விலங்குகளாக சத்தம், விலங்குகள் நடந்து வர சவுண்டாக கூட இருக்கும், நீங்கள் வண்டி எடு போகலான்னு சொல்லிட்டு சொல்கிறான். ரெண்டு பேரும் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போது அந்த காலடி சவுண்ட் இவங்களை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்குது.
இவங்க வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கும்போது பனி ரொம்ப அதிகமாக பெய்ய ஆரம்பிக்குது. உடனே அவங்க எங்கேயாவது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் அங்கே ஒரு பாழடைஞ்ச ஃபாரஸ்ட் ரெஸ்ட் ஹவுஸ் ஒன்று பார்க்குறாங்க. அந்த ரெஸ்ட் ஹவுஸ் ஒரு 25 வருஷம் ரொம்ப பழமையான ரெஸ்ட் ஹவுஸ், உபயோகப்படுத்தாமல் இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு வாலில் don't look at the shadow of the sunset அப்படின்னு எழுதியிருக்கு. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நிழலை நீங்கள் பாத்திர வேண்டாம்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படி அதை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு ஜன்னல் வழியாக ஒரு மனித உருவம் அங்கே அந்த வழியாக கிராஸ் பண்ணி போகிறத பார்க்குறாங்க. வெளியே ஒரே பனியாக இருக்கிறனால அங்கே ஒரு நிழல் போகிறக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறான். விஜய் வெளியே போய் அந்த ஜன்னலில் டார்ச் அடித்து பார்க்குறான். அந்த டார்ச் ஃபோக்கஸில் திடீர்னு ஒரு மனித உருவம் முன்னாடி வந்து நிற்கிது. அந்த உருவம் பார்க்குறக்கு உடல் இல்லைங்க, வெறும் தரையில் நிழல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த உருவத்தை விஜய் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த உருவம் விஜயை நோக்கி முன்னாடி வந்துட்டே இருக்குது. அப்படி அந்த உருவம் அவங்கள நெருங்கி வந்துட்டே இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க உடனே வண்டி எடுத்துட்டு வேகமாக போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது முன்னே இருந்ததை விட இப்போது வண்டியோட எடை கூடுறத கவனிக்கிறாங்க. என்னடான்னு சொல்லிட்டு கவி பின்னாடி திரும்பி பார்க்குறான். அந்த பேய் அவங்க பின்னாடியே தான் உட்காந்துட்டு வருது. கவி அந்த பேயை ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது அந்த கண் இருக்க வேண்டிய இடத்துல கண் இல்லைங்க, வெறும் ஹோல் தான் இருக்குது. உடனே கவி தன்னோட மொபைல் இருக்கிற டார்ச்சை ஆன் பண்ணி பார்க்குறான். அப்படி ஆன் பண்ணும்போது அந்த லைட்டு வெளிச்சத்தில் அந்த உருவம் மறைஞ்சிருது. மறுபடியும் அந்த மொபைல் டார்ச்சை ஆஃப் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் அந்த உருவம் வந்துடுது. விஜய் என்ன பண்ணுறான்னா வண்டி வேகத்தை அதிகப்படுத்தி ஓட்டிகிட்டு போகிறான். ஆனாலும் அந்த உருவம் விடாமல் ரொம்ப கிரிப்பாக அந்த வண்டியை பிடிச்சிட்டு அவங்கள பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி அவங்க போயிட்டுருக்கும்போது அங்கே ஒரு மரப்பாலத்தை பார்க்குறாங்க. அந்த மரப்பாலத்தை வழியாக தாங்க அவங்க போயாகணும். அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு பெண்ணோட அழுகிற குரல் ஒன்று கேட்குது. கூடையும் ஒரு குழந்தையோட அழுகிற குரலும் கேட்குது. விஜய் என்ன பண்ணுறான்னா அந்த பாலத்துக்கு அடியில் போய் என்னென்னு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற பாலத்துக்கு இடையில இருக்கிற ஒரு ஓட்டை வழியாக பார்க்குறாங்க. அந்த ஓட்டை வழியாக தெரிஞ்சதை பார்த்து அவன் ரொம்ப பயந்துட்டாங்க. அவன் என்ன பார்த்தான்னா அந்த பெண்ணோட முகத்தை நேரடியாக பார்க்குறான். அந்த பெண்ணோட முகம் ரொம்ப கருப்பாக, கண்ணு ரெண்டும் சிவப்பாக, முடிகள் நல்லா அடர்த்தியாக நீளமாக இருக்குதுங்க. அது என்ன சொல்லுதுன்னா, அவங்கள பார்த்து இந்த இடத்த விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கத்திட்டு இருக்குது. உடனே கவி அந்த இடத்துக்கு வர்றான். விஜயை பிடிச்சி வேகமாக இழுத்து வாடா இந்த இடத்த விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வண்டி எடுத்துகிட்டு வேகமாக கிளம்புறாங்க. ஃபைனலி அவங்க ஒரு ஃபாரஸ்ட் வாட்ச் டவரை வந்து சேர்றாங்க. அங்கே இருக்கிற ஒரு பல ஓல்டு வாட்சரின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு கீழேயே ஒரு ஓல்டு ஃபாரஸ்ட் கார்டும் நிற்கிறாரு. அவரை பார்த்ததுக்கப்புறம் இவங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதல் அடையுதுங்க. அவர்கிட்ட போய் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாரு. அதையெல்லாம் கேட்டுட்டு அவர், நான் தான் மொதவே சொன்னேன்லப்பா, நீங்கள் இவ்வளவு நேரம் வராமல் இருந்த இதுக்கு தான் நான் முன்னாடியே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்களும் ஏன் எதனாலன்னு சொல்லி கேட்குறாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கும் அந்த ஃபாரஸ்ட் கார்டு, 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டூரிஸ்ட் பஸ் ஒன்று இந்த இடத்துல ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஒரு பணம் கூட கிடைக்கல. அதிலிருந்து அந்த இடத்துல நிறைய பேர் அந்த நிழலை பார்த்ததா சொல்கிறாங்க. அதனால் ஈவினிங் 6 மணிக்கு மேலே அந்த இடத்துல யாரும் நடக்கிறதே இல்லை அப்படின்னு அந்த ஃபாரஸ்ட் கார்டு சொல்லி முடிக்கிறாரு. அப்படியே அவங்க பேசிட்டு அந்த ஃபாரஸ்ட் டவர்கிட்டயே நின்னுக்கிறாங்க. அப்படி அவங்க பேசிகிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஃபாரஸ்ட் ஜீப்பும் வந்து நிற்கிது. உடனே ஃபாரஸ்ட் கார்டு அந்த ரெண்டு பேரையும் அந்த ஃபாரஸ்ட் ஜீப்பில் ஏற்றி விட்றாரு. அப்படியும் ஜீப்பு மூவ் ஆகுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஜீப்பு பின்னாடியே அந்த கோஸ்ட்டும் அவங்கள பின்தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் அந்த கோஸ்ட் ஒரு குறிப்பிட்ட இடத்த தாண்டி அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிது. அந்த கோஸ்ட் அந்த இடத்துல இருந்து அந்த ஜீப்பு போகிறத பார்த்துட்டே நிற்கிது. வண்டியில் அப்படி போயிட்டு இருக்கும்போது